அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பன்னிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள், கார்த்திகை மாதத்து அஷ்டமி திதி, கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் பைரவ வழிபாடு பற்றி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த பதிவுகளுடைய லிங்க் இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதையும் பாருங்கள். இன்றைய நாளில் செய்ய வேண்டிய நிறைய சூட்சமங்களை தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க போதும். எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு கிடையாது. எதை உங்களால் செய்ய முடியுதோ அதை மட்டும் செய்யுங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு சூட்சம பரிகாரம் என்ன, அதற்கு தேவையான பொருள் என்ன, வெள்ளிக்கிழமையில் இதை செய்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை முடிந்த வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள், வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், ஜெபமணி மாலைகள் இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைன்னு தனிப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, தீய பழக்கங்களிலிருந்து விடுபட, தீய செய்வினை கோளாறுகளிலிருந்து விடுபட பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கணவன் மனைவி பிரச்சனை குறிப்பாக அதை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குறது, என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சிக்கல, பாசமாக இல்லை, குடும்பத்தில் சண்டையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, ஒற்றுமை இல்லை, அதனால் குழந்தைங்க வாழ்க்கை பாதிக்கப்படுது, இது மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. கேரள முறைப்படி பூஜித்து, கேரள முறையில் மாந்திரீக முறையில் பூஜிக்கப்பட்ட மங்கள மனோவசிய தாயத்தும் மனோவசிய அஞ்சனமும் கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை இருந்தது அப்படின்னா இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் புரிதலும் உண்டாகும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைய நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். ரூபாய் முப்பதிலிருந்து உங்கள் விருப்பப்படி செலுத்தலாம். இந்த பரிகாரத்தை இரவு செய்யணும், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். இதற்கும் தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரே ஒரு கற்பூரம், அவ்வளவே தாங்க. நடு வீட்டில் செய்யணும். நடு வீட்டில் ஒரு சின்ன தட்டை வைங்க. தட்டு மேலே அந்த அகல் விளக்கு வைங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து அதில் ஊற்றுங்க. அது மேலே ஒரே ஒரு கற்பூரத்தை வைங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கற்பூரத்தை பொருத்திட்டு அந்த கற்பூரத்துக்கு முன்னாடி அமர்ந்துக்கோங்க. வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், உட்காருங்க. உட்காந்து உங்களுக்கு என்ன குறை இருக்கோ, என்ன பிரச்சனை இருக்கோ, எதனால் நீங்கள் வேதனைப்படுறீங்களோ அதெல்லாம் சரியாக போகணும் அப்படின்னு பைரவர்கிட்ட வேண்டிக்கோங்க.
இப்போ இந்த கற்பூரத்தை நம்ம இரவு பொருத்தி வச்சுருக்கோம். இந்த புகையானது என்ன பண்ணும்? நெய்யோட சேர்ந்து எரிஞ்சிட்ருக்கு, நெய் கீழே உருகிட்டு இருக்கு, கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்குது. இந்த கற்பூர புகை வீடு முழுக்க பரவும் போது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்கள் நீங்கும். இந்த நெய்யை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை எழுந்ததும் நீங்கள் விளக்கு பொருத்திடணும். எழுந்ததும் அதில் ஒரு திரியை போட்டு வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி விளக்க பொருத்தி வச்சிடணும். மிக மிக எளிமையானது தாங்க. நெய் மேலே கற்பூரத்தை வச்சு எரிக்க போகிறோம், அவ்வளோவே தான். அந்த நெய் மேலே அந்த நெய்யை மறுநாள் காலையில் தீபம் ஏற்ற போகிறோம், அவ்வளோதாங்க. அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்க போகிறோம். அந்த கற்பூரம் எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் உட்காந்துருக்க போகிறோம். உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது கண்டிப்பாக நடக்குங்க. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே புரியும். சில சூட்சும ரகசியங்களை நம்பிக்கையோடு செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.